என் உயிர் நண்பரே இளங்கோ ப்ரோ, காலை வணக்கம் ப்ரோ. வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. சாப்பிட்டேன் ப்ரோ, இப்போ தான் ப்ரோ சாப்பிட்டேன். ஆமாம், நலமாக இருக்கிறேன் ப்ரோ. வணக்கம் வணக்கம் கௌரிராஜன் சார், ராஜேந்திரன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? காலை வணக்கம் ராஜசேகர் பிரதர், நலமாக இருக்கீங்களா? வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி ராஜேந்திரன் அண்ணா நம்ம லைவில் வந்து சப்போர்ட் பண்ணது. ஆமாம், நம்மளோட ஒரு பிரேக் டைமு, அதான் இந்த டைமில் தான் போட முடியும்ண்ணா. ஆமாம், பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமாம், கண்டிப்பாக நம்ம லைவுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நாளாகுது. ஹாய் பிரகாஷ்குமார், ஹாய் சொல்கிறாங்க. எப்படி இருக்கீங்க பிரகாஷ்குமார்? ஜூஸ் குடிக்க போயிட்டீங்களா? நான் இங்கே 72வது பிள்ளையில் இருக்கேன் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நான் போகல ஜூஸ் பிரேக்குக்கு. ஆமாம், ஜலதோஷம் ஆகுது அதான். இளங்கோ ஏதோ மெசேஜ் டெலீட் பண்ணியிருக்காங்க. ராஜேந்திரன் அண்ணா நம்மளோட சொந்தம் சார், லைக் போட்டு விட்டேன் ராஜசேகர், ரொம்ப மகிழ்ச்சி சார். அக்கா நலமாக இருக்கிறாங்களா ராஜேந்திரன் அண்ணா? வீடியோஸ்லாம் கலக்குறீங்க அப்படியே. ஆமாம், இன்றைக்கி கூட ஒரு பாத்திரமெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு இங்கிலீஷ் பாட்டு ஒன்று செமையாக இருந்தது. ஆமாம், உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் வேறு லெவல்ண்ணா, செமையாக இருக்குது. ஆமாம், ஊருக்கு எல்லாம் ஃபோன் பண்ணீங்களா? நம்ம லைவை ஸ்டார்ட் பண்ணுறதே ஃபோன் பேசிட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணுறது. ஆமாம் ராஜேந்திர அண்ணா, அதுக்கப்புறம் எவ்வளோ டைம் இருக்கோ அதுதான் லைவ் டைமு. ஆமாம், பேசிட்டு தான் என்னோடய டைமில் அதை பேசிட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆமாம், காலையிலேயே வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபோன் பேசிவிடுவேன். ஜூஸ் பிரேக்குக்கு பையன்லாம் ஸ்கூல் போயிட்டாங்களா, சாப்பிட்டாங்களா, இதெல்லாம் கேட்டுட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆமாம் ராஜேந்திரன் அண்ணா. அக்கா நலமாக இருக்கிறாங்களா அண்ணா? ராஜேந்திரன் அண்ணா, உங்கள்கிட்ட கேட்கலாம்னு நினச்சேன். பசங்கள்லாம் எத்தனை பேருண்ணா? எதுவும் தப்பாக விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம், நான் கேட்டேன், கேட்கணுன்னு இருந்தது. ஆமாம், பிரகாஷ்குமார் வணக்கம் அண்ணான்னு சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க பிரகாஷ்குமார், எங்கே இருக்கீங்க பிரகாஷ்குமார்? வீட்டிலலாம் ஃபோன் பேசுனீங்களா? உறவுகள், குழந்தைகள், மனைவி எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா?
நாங்களாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணுறோம். என்னுடைய சொந்தம் பிரகாஷ்குமார், நான். அவங்களுக்கு சேனல் இல்லை. ஆமாம், சப்போர்ட் பண்ணுவாங்க. ராஜேந்திரன் அண்ணா, உன்னோட லைவ் எனக்கு காட்டுவது கிடையாது, எனக்கு சப்ஸ்கிரைப் டபுள் கொடுங்க. அப்படிங்களா? சரிங்க ராஜேந்திரன் அண்ணா, கண்டிப்பாக நான் இன்னொரு நடம் நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேண்ணா, ஆளில் கொடுக்குறேண்ணா கண்டிப்பாக. உங்களோட லைவ்லாம் எனக்கு காட்டுதுண்ணா. ஆமாம் ஆமாம், அதனால தான் நான் வர்றேன். நோட்டிஃபிகேஷனும் வரும், லைவும் காட்டும். ஆமாம், வேலைக்கு வந்து விட்டேன். அப்படிங்களா? சரிங்க சரிங்க ராஜேந்திரண்ணா, போயிட்டு வாங்க, பரவாயில்ல. டைம் கிடைக்கும்போது எனக்கு கமெண்ட் பண்ணால் போதும், பரவாயில்ல. நம்ம சப்போர்ட் பண்ணதே ரொம்ப மகிழ்ச்சிண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே ஓகே ராஜசேகர், பிறகு சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சி ராஜேந்திரண்ணா, போயிட்டு வாங்கண்ணா, பாய்ண்ணா. பிரகாஷ்குமார் உடம்பு சரியில்லை. ஏன், என்னாச்சு உடம்புக்கு? மாத்திரை வேணுன்னா என்கிட்ட இருக்கு, நான் என்ன தரலாம்ல. பேராசிட்டமால் இருக்குது, அப்புறம் ஜலதோஷம் டேப்லெட்டும் இருக்குது. உங்களுக்கு நான் ஈவினிங் தரேன். என்ன இப்போ என்ன டியூட்டிக்கு வரலீங்களா? லீவா இன்னைக்கு? சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ, நான் கண்டிப்பாக மதியானம் என்ன ரூமுக்கு வருவேன், அந்த டைமில் உங்களுக்கு நான் டேப்லெட் தரேன். ஓகேவா? ரெஸ்ட் எடுங்க. ம். இங்கே மாலத்தீவு கிளைமேட்டு அப்படி தான் ப்ரோ. ஆமாம், இங்கே உள்ள கிளைமேட்டு, இங்கே உள்ள காற்று எல்லாம் வந்துட்டு ஒத்துக்க மாட்டேது நமக்கு. ஆமாம், எனக்கே அடிக்கடி ஜலதோஷம் ஆகுது. ஆமாம் ப்ரோ, இங்கே உள்ள ஆமாம் எல்லாமே இங்கே வந்துட்டு எல்லாம் கடல் தானே, எல்லாம் நம்ம சுவாசிக்கிற காற்று கூட உப்பு காற்று தான். ஆமாம், பிளேஸு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது இல்லையா? இங்கே சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும் இல்லையா? சுற்றுச்சூழல்லாம் வந்துட்டு மாசடைஞ்சிருக்குங்க. ஆமாம், மாத்திரையை போட்டேன், படுத்திருக்கேன். அப்படிங்களா? Okay okay bro. Hi Parameswari, good morning சொல்கிறாங்க. எப்படி இருக்கீங்க பரமேஸ்வரி? நலமாக இருக்கிறீங்களா? பையன் நலமாக இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? காலை டிஃபன் 10 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க, அப்போ தான் உடம்புக்கு ஒரு சத்து, ஹெல்த்து. புரிஞ்சுதுங்களா? காலை உணவு காலையிலே சாப்பிட்றணும், 9 மணி 10 மணிக்குள்ள. எப்படி இருக்கீங்க? வீட்டில் நம்ம சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி பரமேஸ்வரி. பிரகாஷ்குமார் ஆமாம் ஆமாம் சொல்கிறாங்க. ஆமாம் ப்ரோ, இங்கே உள்ள காற்று எல்லாமே உப்பு காற்று தானே. ஆமாம், வெயிலாக இருந்தாலும் நமக்கு ஒன்றுமே பண்ணாது. ஆனால் வந்து கூலிங்காக இருந்தும் உப்பு காற்றாக இருந்ததுன்னா நம்ம உடம்புக்கு வந்துட்டு ஹெல்த்து கிடையாது. ஆமாம், நீங்கள் நலமா? ஏதோ ஆனத்தில் நலமாக இருக்கிறேன் பரமேஸ்வரி. ஆமாம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். நீங்கள் நல்லா இருங்க.
குழந்தைங்கள்லாம் நலங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பரமேஸ்வரி எப்பவுமே இட்லி தோசை தான் சாப்பிடுவாங்க. என்ன இட்லி சாப்பிட்டீங்களா, தோசை சாப்பிட்டீங்களா? வாங்க சொந்தங்களே, welcome to இது ராஜசேகர் நேரலை. வாங்க கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, பேசலாம். This live Maldives, Maldives place. என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி இல்லாம. வாங்க உறவுகளே, welcome to Rajasekar channel. எங்கே நான் போனால் என்ன எண்ணம் யாவும் இங்கேதான், என் பாட்டு மெட்டு கட்டி பாட போறேன் அங்கேதான். என் ஆசை காத்தோடு போகாது, என்னாலும் என் வாக்கு பொய்க்காது. நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு திசை பட்டிருந்து இனி எங்கி பாக்கு நின்னு லாலா. Super, thank you, thank you Parameswari, thank you. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஹாய் என்னுடைய தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, வாங்க உறவுகளே, பேசலாம். வீட்டில் எல்லோரும் நலங்களா? அம்மா அப்பா எல்லோரும் நலங்களா? பரமேஸ்வரி, நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பிரகாஷ்குமார், நான் மதியானம் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வரேன் ப்ரோ. வந்துட்டு மாத்திரை நான் தரேன். ஆமாம், பேராசிட்டமால் மாத்திரை இருக்குது, வந்துட்டு நான் தரேன். ஆமாம் ப்ரோ, ரெஸ்ட் எடுங்க. எல்லோரும் நலம், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி பரமேஸ்வரி. சாப்பிடுங்கள், காலை உணவு காலையில் சாப்பிடுங்கள். டைம் அதிகமாகி விட்டது. ஆமாம், சாப்பிடுங்கள் பரமேஸ்வரி.
நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்காலம் வந்த கடல் வானம் கூட நிறமாறக்கூடும் தொடர்கின்ற லா, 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 லா. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே நாள்தோறும் நெஞ்சு நின்னாலலால. இந்நாளும் சங்கீதம் சந்தோஷமே வாய் பேசிடும் புல்லாங்குழல் புல்லாங்குழல் பூவின் மடல் பூவை செம்பூவை உன் வாசம் வரும் வாசம் உன் வாசம் என் பூங்காவனம் வாய் பேசிடும் புல்லாங்குழல் புல்லாங்குழல் பூவின் மடல். வாங்க சொந்தங்களே, welcome to Rajasekar நேரிலே. கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, பேசலாம். வாட்ச் பண்ணுற நம்மளோட சொந்தங்கள் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். I like this looking, comment please my friends all family.
இளங்காத்து வீசுது, எச போல பாடுது, அடங்காத நினப்புகள் போகுது, மேகம் முழிச்சு கேட்குது, கரும்பார மனசுல மயில் தோகை விரிக்குது, மலைச்சாரல் அடிக்குது, வானம் விரிக்குது. Hi, welcome to Raja Sekar நேரிலே. வாங்க உறவுகளை பேசலாம். Welcome Alexander. எப்படி இருக்கீங்க அலெக்சாண்டர்? நலமாக இருக்கிறீங்களா? நம்ம லைவில் வந்துட்டு மகிழ்ச்சி, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது. எங்கேருந்து அலெக்சாண்டர் கமெண்ட் பண்ணுறீங்க? ஏற்கனவே முன்னாடி ஒரு நடம் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் நம்மளோட லைவில். இந்த பேர் ஞாபகம் இருக்குது நண்பா. இது மாலத்தீவு நண்பா. கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டீங்களா நண்பா? ஹாய், welcome Kalyana Raman. வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? அன்பான வணக்கம், காலை வணக்கம். நான் கொஞ்சம் டிரைவிங்கில் இருக்கிறேன். அப்படிங்களா நண்பா? ஓகே ஓகே ப்ரோ. உங்கள் லைவில் பொங்கல் முடிஞ்சு உங்கள் லைவெல்லாம் பார்த்தேன். ஆமாம், ரொம்ப அழகாக நல்ல மெசேஜ் எல்லாம் பண்ணீங்க. நல்லா சூப்பராக பேசுகிறீங்க, நல்லா மெசேஜ் பண்ணுறீங்க. நமக்கு அந்த மாதிரி பேச காட்டி பேச தெரியல, கூச்ச சுபாவம். அதனால தான் பேச அதிகமாக காட்டுறதில்ல. ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட அதிகமாக போட மாட்டேன். ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் தான் ஸ்பேஸ் காட்டுவேன். ஆமாம், கூச்சமாக இருக்குது. ஆமாம், ஸ்பேஸ் காட்டுறது. ஆமாம், நீங்கள் அப்படி இல்லை, கூச்ச சுபாவம்லாம் கிடையாது. நல்லா பேசுகிறீங்க, நல்லா கருத்துக்கள் பேசுகிறீங்க. ஸ்பேஸ் காட்டாமல் நானும் அந்த மாதிரி பேசுவேன், கருத்துக்கள்லாம் சொல்லுவேன். பட்டு ஃபேஸ் காட்டுறது ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு. ஆமாம், நல்லா குட் மெசேஜ் எல்லாம் பண்ணுறீங்க, நல்லா இருக்குது உங்களோட லைவெல்லாம். ஆமாம், கல்யாணராமன் ப்ரோ, சாப்பிட்டீங்களா ப்ரோ? நம்ம சொந்தங்கள்லாம் அனைவரும் நலமாக இருக்கிறாங்களா? வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்கிறாங்களா? டிரைவிங்கை பாருங்கள் ப்ரோ, டைம் கிடைக்கும் போது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லைவ் இல்லாட்டினாலும் மதியானம் கூட லைவ் உண்டு. ஆமாம், மதியானம் ஒரு சாப்பாடு டைமில் வந்துட்டு லஞ்ச் பிரேக்கு வந்துட்டு போடுவாங்க லைவு. அப்போ கூட சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள், டிரைவிங் பாருங்கள். பரவாயில்ல ப்ரோ, நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. ஆமாம், ஹாய் அலெக்சாண்டர், தூத்துக்குடிங்களா? ஓகே ப்ரோ, நமக்கு ஊர் கும்பகோணம் ப்ரோ. ஆமாம், நான் இங்கே மாலத்தீவில் தான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து மாலத்தீவுக்கு வந்துட்டு ஒரு 7, 8 மாதம் ஆச்சு. 8 மாதமாக இங்கே ஒர்க் பண்ணுறேன். இன்னொரு 2-3 மாதம் தான் இருக்குது ஊருக்கு போகிறதுக்கு. இங்கே 1 இயருக்கு இங்கே ticket bro, up and down ticket. கட்டிட வேலை தான் ப்ரோ பார்க்குறேன். ஆமாம், பில்டிங் கட்டடம். இங்கே நடுக்கடலில் உள்ள பிளேஸ்லேயும் பில்டிங் உண்டு. நல்லா தான் அந்த தென்னை மரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எதுக்கு அது பீச் ஏரியா. அங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் தண்ணி கிடையாது. அந்த மாதிரி பிளேஸ்லேயும் வந்துட்டு வீடுகள்லாம் கட்டுறோம். ஆமாம், இங்கே மாலத்தீவில் தான் ப்ரோ ஒர்க் பண்ணுறோம். தூத்துக்குடி சூப்பர். தூத்துக்குடி உங்களுக்கு சொல்லணுங்களா, ஃபுல்லாகவே கடல் தான். ஆமாம், சூப்பராக இருக்கும் நம்மளோட தூத்துக்குடி, அழகான ஒரு கடல். காலையிலே சாப்பிட்டேன் ப்ரோ, சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். சப்பாத்தியும் பரங்கிக்காய் குழம்பு ஒன்று கொடுத்தாங்க. ஆமாம், அதை சாப்பிட்டேன். கம்பெனி கேண்டீன் தான், அவங்க கொடுக்கறது தான் சாப்பிடணும். ஆமாம், நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? மேரேஜ் ஆகிட்டுங்களா? அப்பா அம்மா உறவுகள் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? நம்ம லைவில் வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. ரெகுலராகவே இந்த டைமுக்கு நம்மளோட லைவ் டைம் ப்ரோ. அதே மாதிரி மதியானம் வந்துட்டு 1 மணிக்கு லைவு. எல்லாம் ஆஃப் அன் ஹவர் தான் போடுவோம் நம்மளோட லைவ். டைம் கிடைக்கல நமக்கு, ஆஃப் அன் ஹவர் தான் நம்மளோட ஒரு பிரேக் டைமில் தான். என்னுடைய டைமில் வேலை டைமில் வேலை பார்ப்பேன். இது என்னோடய பிரேக் டைமில் தான் லைவு. ஆமாம், வெள்ளிக்கிழமை மட்டும் கம்பெனி லீவு, அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் லாங் லைவாக போடுவேன். ஒரு 1.5 மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் அப்படி காலையிலையும் ஈவினிங் அதெல்லாம் போடுவேன். Welcome Kanaka family. Kanaka சகோதரி எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நம்ம லைவில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி கனகா. நீங்கள் ஏன் லைவே போட மாட்டீங்க? காலை வணக்கம்.
சகோதரன் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஹாய் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கும் காலை வணக்கம் சகோதரி. அலெக்சாண்டர், என்னோட சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் பொண்ணு. அப்படிங்களா அலெக்சாண்டர்? ஓகே ஓகே சகோதரி, நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய இன்றைக்கி போட்ட ஒரு ஷார்ட்ஸில் இல்லை நேற்று போட்ட ஷார்ட்ஸில் என்னோடய கமெண்ட் ஒன்று போடுங்க. ஆமாம், ஏன்னா லைவ் ஓடிட்டுருக்க டைமில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. இதே பேர் நான் டைம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்தாலும் வரும். நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். டக்குன்னு அந்த பேரை டைப் பண்ணி பேரை டச் பண்ணி கமெண்ட் போட்டுருங்க நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவில். கண்டிப்பாக உங்களுக்கு உடனே பண்ணக்கூடாது. ஆமாம், நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு காலையில் பண்ணிடுறேன், நம்புங்க, கண்டிப்பாக நான் பண்ணிவிடுவேன். ஏன்னா உடனே பண்ணுனா அது வந்துட்டு யூடியூப் சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் உடனே இப்போ காமிக்கும் டோட்டலில். பட்டு 2 நாள் கழிச்சோ நாளைக்கோ ஈவினிங்கோ அது மைனஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுறேன், நம்புங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட மாலத்தீவில் உள்ள பிளேஸ் தான் நான் ஃபுல்லாகவே வீடியோஸ் போடுறேன், உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கள். கனகாசு சகோதரி அனைவரும் காலை வணக்கம். நலம் சகோதரா, அங்கு அனைவரும் நலமா? எல்லாரும் நலமாக இருக்கிறாங்க சகோதரி. நம்ம வீட்டில் சொந்தங்கள் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? அலெக்சாண்டர் ஹாய் சகோ.